சகை முஸ்லிம்ல இருக்குது சொர்க்கத்துக்கு கடைசியாக போறால் அவர் யாரு பாவத்தில மூழ்கி இருந்தவர் நன்மையே செய்யாதவர் களிமா சொல்லி இருந்தார் ஆனால் பாவத்தில மூழ்கி இருந்தவர் ஒரு சுஜோது கூட செய்யாதவர் இவர நரக நெருப்பில போட்டு சுட்டு இவர் கறிபோலாகி பார்த்தார் அடுப்பு கரிகிது இது போல பஹ்மன் கரியாக மாரிப்பா அல்லாஹ் அவர் நரகத்தில் இந்த வெளியில் எடுத்து ஜீவ நதி என்ற ஆறு இருக்குது நஹ்ருல் ஹயாத் முஸ்லிம் ஷரீஃபின் ரிவாயத் அதுல போட்ட அவருடைய பாடி எல்லாம் வளந்துரும் இப்ப சொல்ற சொர்க்கத்துக்குள்ள போவாங்க ஓண்ட எழுத்தபடி இவர் சொல்வாரே யா அல்லாஹ் சொர்க்கம் ஃபுல் ஆயிக்கே

இங்க ஒரு காணிய வாங்கினா அதோசர் போட்டு பெக்கோ போட்டு வழி சாக்குறியே பாம்பு பொந்து ஒரு பக்கத்தில் சேரு இன்னொரு பக்கத்தில் புலு இன்னொரு பக்கத்துல பழைய சாமான்கள் இன்னொரு பக்கத்துல இது போல அவிந்தி துருவாட வீசக்கூடிய மண்ணே நறுமணம் கவலும் கஸ்தூரி அங்குள்ள நிலமே கஸ்தூரிதான் சேறு சேரு அங்க பாக்கிறாங்க உலகம் போல பத்து மனு ஒவ்வொரு ஆளுக்கு தாரா இங்கதான் ரூம் இருக்குது இங்கதான் குடிசையில வாழ்றாரு இங்கதான் வீட்டில வாழ்றாரு பெரிய பணக்காரன் மாளிகையில வாழ்றாரு அரசர்கள் மன்னர்கள் கோடீஸ்வரர்கள் மாளிகையில வாழ்றாங்க சொர்க்கத்துல வீடு இந்த பேச்சையில குடிசை வச்சிருக்க அது ஓய்வெடுக்க சொர்க்கத்தில் உள்ள அவ்வளவு பேருக்கும் அல்ல பலஸ்தான் கட்டிக்கிறான் மாளிகை எல்லாருக்கும் மாளிகை செங்கல்லாலையும் ஒரு கல்லு தங்கம் இன்னொரு கல்லு வள்ளி போட்டு வாழும் போது போக போகிற சுவர்க்கத்தை பார்த்துட்டு வந்தாங்க அங்கு கிடைக்கும் காணியில் யாருக்கும் பங்கு இல்லை அங்கு கிடைக்கும் காணியில் அனந்திர சொத்து உரிமை இல்லை நீங்களே பாவிக்க போறீங்க அனந்திரம் வாரது மௌத்தானா மௌத் இல்லங்க அங்குள்ள மாளிகை உங்களுக்கு மட்டும்தான் இன்னொருத்தருக்கு அதில் உரிமை இல்லை சொன்னாங்க இரவில நான் போய் கொண்டிருந்தேன் அப்படியே ஒரு மாளிகை தெரிஞ்சிச்சு அதோட அழகு எப்படி என்றா மேகத்தை போல இருந்தது அமெரிக்காவில் ஒன்றுதான் வெள்ளையாக இருக்கிறதால இல்லையா எவனோ கட்டினோம் எப்பவும் இடிய போகுது வெள்ளையாக பாக்கிறாங்க மேகம் போல உள்ள எட்டி பாக்குறாங்க ஒரு ஆறு ஓடுது உழு செய்து கொண்டிருக்கிறார்

அடுத்த நாள் காலையில ரசூல்லா மஜிலிசுல சொல்றாங்க உமர் சொர்க்கத்தை பார்த்துட்டு வர எவ்வளவு குளிந்திக்கும் உங்களுக்கு நாங்க அடுத்தது ஏற போற இடம் அது அடுத்த வீடு என யார் ரசூல் ஏன் வெளியால பாத்துட்டு வந்தீங்க உள்ள போய் பார்த்துட்டு வந்திருக்கலாமே அது உமர் கேக்குறான் சொன்னா யார் ரசூல் அல்லா சொன்னா உமர் அப்படியே ஒரு யோசனை வந்ததுதான் உள்ள போய் திரு பாப்போம் இருந்தாலும் நான் இல்லாத நேரம் வீட்டுக்குள்ள ஏன் போனீங்க வெளிப்படுமோன்னு நான் பயந்தே அதான் சூழலா நீங்க போனாலும் நான் ரோஷப்படுவது காணியும் தயார் சொர்க்கமும் தயார் எல்லாருக்கும் தராதை ஆக குறைஞ்ச சுருக்கவாதிக்கு ரெண்டு ஹூர்லிங்கள் இருக்கிறாங்க ரெண்டு மனப்பெண்கள் அதிகமான சொர்க்கவாதிகளுக்கு எழுபது பேர் வச்சிருப்பாங்க நாங்க யோசிப்போம் இங்க என்ற பெரிய பதில் யுத்தம் தான் இப்போ ரெண்டு பேர் இருந்தா அங்க அப்படி யோசிக்கவே இடம் இல்லை துனியாவில் உள்ள பெண்ணும் சந்தோஷமாக இருப்பாங்க ஏன் சண்டை ஏன் வருகுது பொறாமே வரதால சண்டே வருது கபடம் வரதால சொர்க்கத்துக்கு போக முதல்ல உள்ளங்களை துப்புரவு பண்ணுவோம் அதில உள்ள பொறாமை வஞ்சகம் இந்த தன்மை எல்லாம் கலட்டி எடுத்து தான் சொர்க்கத்துக்கு 갈ப்போம் யாருக்கும் யாருடைய கோபம் இருக்காது வனஸனா மாफी சுதுரஹிம் மின் கில் அவங்க உள்ளத்துல இருக்கிற பொறாமை உருவி எடுத்துட்டு எவ்வளவு சந்தோஷம் சந்தோஷமா ஒரு சண்டை இல்லைங்க சொர்க்கத்துக்குள்ள போய் இறங்குற நேரம் அந்த மாளிகையின் வாசலில் சுவர்க்கத்து பெண்கள் இவர்களை எதிர்பார்த்து பார்த்திருப்பாங்களா சொல்லு அல்லாஹ சொல்றான் அந்த பெண்களை படைச்சிருக்கிறதே ஒரு விசேட படைப்பவங்க எப்பவுமே குமரிகளாகத்தான் இருப்பாங்க இளம் வயது குமரிகளாக இருப்பாங்க வயசு போரில் அவர்களுடைய உடல் உறுப்புகளால் எந்த துருவாடை வீசும் வசுக்களும் வராது அல்லாஹ் அவங்களோட கண்களை ஒரு தனியான அழகு ஒடுங்கினது போல இருக்கும் கண்ண குன்ன காசிரா இன்னைக்கு ஒருத்தர் கல்யாணம் பண்றதாக இருந்தா அந்த வாலிபர்கள் ரொம்ப தான் கல்யாணம் பண்றாங்க உள்ளால இவள் யாரோட தொடர்பு தெரியாது எத்தனை பேரோட போன்ல தொடர்பு வச்சிருக்கிறாளோ வாப்ப வலியுல்லான்னு சொல்றாரு இவள் அபூ ஜெஹல்த மணலாக நிக்கிறாளோ என்று பயத்தோட தான் நிக்காக செய்யறவங்க செய்றாங்க முன்னால ஒரு மனிதனும் தொட்டதில்லும் தொட்டதில்ல மனிதனும் தொட்டதில்லை உங்களுக்கு தான் வச்சிருக்கிற இன்னைக்கு ஒரு செல்வந்தர் அவரது மனைவிய அழகாக உடுப்பாட்டி அழகு பார்க்கிறார் எவ்வளவு கொடுப்பு வாங்குவாரு ஒரு அம்பதனாயிரத்துக்கு குடுப்ப வாங்குவாரா அதுக்கு பெரிய காட்சி காரணை கோனும் ஒரு பத்தாயிரத்துக்கு வாங்குவாரா ஐயாயிரத்து வாங்குவாரா செஞ்ச சொன்னாங்க அல்லாஹ எங்களுக்கு எப்படி உடுப்பாட்டி கொடுக்கிறாருன்றா தலையில போடுற முந்தான இருக்குதே உலக முலகத்துள்ள வஸ்துக்களை விட சிறந்த வல நசீஃப் ஹை ரூம் இன துனியாவ மாஃபிஹா சஹில் முகாதே வாயத் அவளோட தலையில போட்டிருக்கிற அந்த முக்காதே இது உலக முலகத்துள்ள வஸ்துக்களை விட சிறந்தது அசுல் சொன்னாங்க அவள் எட்டி பார்த்தா உலகத்தில் அப்படி ஒரு பகுதி வெளிச்சத்தில் வந்துடுவான் சூரியனை மறைச்சிருவான் இப்படியான ஆக விலை உயர்ந்த பட்டுப்பிடுவையால் அவர்களுக்கு ஆடை தயாராக இருக்குது ஒரு எழுபது உடைகள் அந்த உடைகளின் ஊடாக காலில் உள்ள முள்ளுக்குள்ள இருக்கும் அந்த மரபோன பார்ப்பாங்க கண்ணாடி ஊடாக கற்பனையில படாத மனுஷன் ரப்பு அவ்வளவு ஏற்பாடு செஞ்சுக்கிற அவனுக்கு தான் தந்துட்டு பறிக்க மாட்டான் எங்களுக்கு தான் ரப்பு கடைசியாக சொர்க்கவாதிகளோட பேசுறது என்ன தெரியுமா அல்ல கேப்பான் உங்களுக்கு நான் தந்ததுல திருப்தியான்னு கேப்பானா இவ்வளவு தந்துட்டாய் திருப்தி படாம என்ன இருக்கிறான் இவ்வளவு சொல்ல அதை விட உண்ட தரவானா அதோட உண்டு தரவா ஓ ஹெல்லோ அழைக்கும் என்னுடைய திருப்புறத்தை உங்கள் மீது இறக்கிறேன் என்ற அர்த்தம் என்ன இனி உங்களோட எனக்கு கோபமே வராது எவ்வளவு பேர் வீட்டை குடுத்துட்டு பறிச்சு காரை குடுத்துட்டு பறிச்சு எடுக்கிறான் காணியை குடுத்துட்டு பறிச்சு எடுக்கிறான் ஆட்சி மாடினு உன்னை பதவியிலிருந்து தொடத்துறான் அல்லாஹ் தந்தவே இல்லை தந்த உங்களுக்கு தான் பல அஸ்ஹத் அலைக்கும் கோபமே எனக்கு இல்ல இந்த ஹோர்லீன்கள் வாசல்ல இருந்து சொல்லுவாங்கதான் உங்களை இவ்வளவு காலமா எதிர்பார்த்திருந்தோம் எவ்வளவு காலம் எதிர்பார்த்திருந்தோம் அவங்கதான் இந்த நாளையும் சொல்லுவாங்க நான் சொன்னனே நாலு விஷயம் உலகத்துல இல்ல அதனால உலகம் வாழ்க்கை இல்லை என்று இந்த நாளையும் ஹோர்லீன்கள் சொல்லித்தான் ரிசப்ஷன்ல அந்த இஸ்திஹ்மாலோட இடத்துல நின்றை இவரை வரவேற்பாங்க இந்நலக்குமன் தையோ பல தவோத்து அவதா வாழவே வருகிறீர்கள் இனி மௌத்தாகவே மாட்டீங்க இந்நலக்குமன் தசே நீங்கள் எப்போதும் ஆரோக்கியவான்கள் உங்களுக்கு இனி நோயே வராது சுகரும் இல்ல கன்சரும் இல்ல கொலஸ்ட்ராலும் இல்ல தலை சுத்துறதும் இல்ல தனிமனும் இல்ல காச்சலும் இல்ல உள்ள நல்லதை கைவிட்டு சாப்பிடையிலும் ஏன் நோயே இல்ல நீங்க சந்தோஷமாகவே இருங்க உங்களுக்கு கவலையே இல்ல வாலிபனாகவே இருப்பீங்க வயோதிபம் வராது சொல்லி தான் உள்ள கூட்டிட்டு போவாங்க ஆக சாதாரண சொர்க்கம் எப்படி இருக்கும் அதுக்குள்ள எழுபது ரூம் இருக்கும் இன்னைக்கு அஞ்சு ரூம் வச்சாலே வாயால பாக்குறான் அஞ்சு ரூம் அல்ல இவங்களை கட்டி இருக்கிற ரூம் ஒரு ரூமோட சைஸ் என்ன தெரியுமா ஒரு ரூமில் எழுபது கட்டில் ஒரு கட்டில நீளம் ஆரடி அல்ல மக்காவில் இருந்து மதீனாவுக்கு போற தூரம் இருபது கிலோமீட்டர் பஸ் போற ரூட்ல பார்த்தா நானூத்தி இருபது கிலோமீட்டர் தூரம் உள்ள கட்டில்கள் எழுபது போட்டு எழுபது ரூம்டா அந்த பலஸ்ட சைஸ் நீங்க அனுமானிங்க இதுதான் உங்களுக்கு ரப்பு கட்டி இருக்கிற மாளிகை அதில் உள்ள பெட்ஷீட்டுகள் எல்லாம் மிக பெருமதியான மிக பெருமதியான அந்த பட்டாலான பெட்ஷீட் போட்டிருக்கு கண்ணியமான நல்லா உடைய நல்லடியார்களே ரப்பு இவ்வளவு தயாரிச்சிருக்கிறார்